பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
அமைதிப்படையில் ஓட்டு என்ற சீனப்போ ரிசல்ட் எப்படியோ முடிஞ்சதும் ரெண்டு பேரும் ஊட்டிக்கு போயிடுவோம் அப்படிம்பார்ல.
ஊட்டி.
அவருக்கு ஜோடி இருந்தது மணிவண்ணன்.
ம்.
ஊட்டிக்கு போகிற பிளான் போட்டார், போக முடியலன்னு வைங்க.
ம்.
ஆனால் மோடிஜி அதே மாதிரி ஒரு பிளானோடு வந்திருக்கார்.
ம்.
ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் முடிஞ்சோன்னே கேதார்நாத் எங்கேயோ போனார் இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
இந்த முறை அவர் வந்து நா
அவர் கவட்டிக்குள்ளே கேமரா விட்டு எடுத்தாங்கல்ல.
எடுத்தாங்க நாற்பத்தி எட்டு மணி நேரம் இரண்டு நாட்கள் இடைவிடாத தியானம்.
ம். ம்.
அதுவும் எங்கன்னா விவேகானந்தர் மண்டபத்தில் கன்னியாகுமரிக்கு வந்து அங்கு நாற்பத்தி எட்டு மணி நேரம் தியானம் செய்ய போகிறார். நீங்களே மிரண்டுருவீங்கிற மாதிரி ஒரு திட்டம்.
ம்.
எலெக்ஷனுக்கு
நோ நட்டு நவம்பர் கேள்விப்பட்டிருக்கோம். இவர் ஜூன் மாதம் ஆரம்பிக்கிறாரு. அதை
இல்லை ஏதாவது ஒரு உள்குத்து இருக்கும்.
பாறைக்கு போய்
இந்த இதில் சிந்து பைரவியில் பாறையில் உட்காந்துட்டு உச்ச ஸ்தாயில பாடிட்டு இருப்பாப்புல, உள்ளம் அழுதது உன்னை தொழுததுன்னு ஏதோ பண்ணுவார்.
பாடுவார். அதான் அதான். ம்.
சும்மா போக மாட்டார்ல ஒரு மனுஷன்.
இல்லை என்னன்னா, பூரி ஜெகநாதர் கோயிலில் இருக்கக்கூடிய சொத்துக்களை திருடிய சாவி வந்து தமிழ்நாட்டில் தான் இருக்குன்னு சொல்லிவிட்டு அங்கேயே வந்து உட்கார்றதுக்கு வந்து சோத்தை திங்கிறியா வேற எதுவும் திங்கிறியா தான் வந்து கோவை ராமகிருஷ்ணன் போன்ற பெரியார்கள்லாம் கேட்குறாங்க.
அதை தேடி தான் வராரு. பேரிடரின் போது வாங்க வாங்கன்னு கூப்பிட்டாங்க, வந்து பார்வையிடுங்க, கன்னியாகுமரி மாவட்டம் இந்த லட்சணத்தில் இருக்கு,
ம். அஞ்சு மாதம் ஆறு மாதத்துக்கு முன்னாடி
வெறுங்கையோட வராதீங்க, காசை கொண்டாந்து கொடுங்க, வந்து பார்வையிடுங்க.
இன்னைக்கு வரைக்கும் காசும் கொடுக்கல, ஒன்றும் தெரில.
அப்பெல்லாம் வரலை. எலெக்ஷன் தேதி அறிவித்த உடனே முதல் பேஸ்லேயே தமிழ்நாட்டுக்கு தேர்தல் வருதுன்னு தொடர்ச்சியாக ஒரே வாரத்தில் ஒரு முறை, ரெண்டு முறை, மூணு முறைன்னு அடுத்தடுத்து வந்துட்டே இருந்தார்.
ம். ஆமாம்.
தேர்தல் முடிஞ்சது, அதுக்கப்புறம் மறுபடியும் மறந்துட்டாரு. இப்போ இத்தனை திருட்டுப்பட்டம் ஒன்றை கட்டிவிட்டு பூரி ஜெகநாதர் கோயிலுடைய சாவி, கருவூல சாவி தமிழ்நாட்டுக்கு கொண்டு போகப்பட்டு விட்டது அப்படின்னு பேசிட்டு ம்
ம். ம். இவர் சொல்கிறாரு. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா amitshah வந்து ஒரு தமிழரை ஒடிசாவை ஆள ஆள விட மாட்டேன், தமிழர் வந்து இங்க தமிழ்நாட்டுக்கு தான் இருக்கணும், இங்கே வந்து என்ன ஆட்சி பண்ணுறது, பாண்டியனுங்கிற தமிழரை வைத்து தான் நவீன் பட்நாயக் ஆட்சி பண்ணுறாரு, ஒரு தமிழரை ஒரிசாவை ஆட்சி பண்ண விட மாட்டேன், நான் உயிரோட இருக்கும் வரைக்கும் நடக்காது அப்படிலாம் சவால் விட்டுருக்காரு அங்கிட்டு தாடிப்பார்.
ம் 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 பண்ணிட்டு அதே தமிழ்நாட்டுக்கு திரும்பி வருகிறார். இரண்டு நாள் திட்டம், மகா தியானம், உலகமே உற்று நோக்க போகிறது.
ம்.
இந்த தியானத்தின் முடிவில் அவர் இப்போ வேற அவதாரம் ஆயிருக்காருல்ல, இப்போ அவர் சாமி பிள்ளை ஆயிட்டாரு.
ம். ஆமாம்.
இவர் ரெண்டு நாள் தவம் இருந்தாருன்னா ஏதாவது பாசுபதாஸ்திரம், பிரம்மாஸ்திரம் ஏதாவது மாதிரி வரம் வாங்குவாரா?
ம். சுனாமி நாமி வந்துட போகுது போன தடவை ஏட்டம்.
ஏதோ பெருசாக ஒரு வரம் கேட்குறார் பகவான்கிட்ட, வாங்கட்டும்.
ம். லீவு கேட்பாரு நினைக்கிறேன், லீவு கொடுப்பாங்க. ம்.
விவேகானந்தரே மிரண்டுவார், ஏ பிரபு கிருஷ்ண ஜெகநாத் பிரேமானந்தா இங்க என்ன பண்ற அப்படின்னு.
செய்யட்டும்.
ம்
ஏதோ ஒன்றை மடைமாற்றுவதற்கு அல்லது கவனத்தை திசை திருப்புவதற்கு இந்த மாதிரியான கூத்தெல்லாம் பண்ணுவார். ஏன்னா எலெக்ஷனே முடிஞ்ச ஏழு கட்ட எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு பின்னாடியும் ஒரு டிராமாவை ஒருத்தர் நடத்துறாருன்னா காரணம் இல்லாமலா இருக்கும்.
காரணம் இல்லாமல் இருக்குமா? எனக்கு இன்னைக்கு காலைல கூட ஒரு வீடியோ ரிலீஸ் ஆயிருந்துச்சு. கங்கனா ரணாவத் வந்து ஒத்தை ரோசாவை வந்து மோடியின் கைகளுக்கு கொடுக்குற மாதிரி வந்து அது வந்து வட இந்திய ஊடகங்கள் முழுக்க வந்து பயங்கர வைரல் ஆகிட்டு இருந்துச்சு.
ம் ம்
இமாச்சல் பிரதேசனுடைய அந்த உத்தரகாண்ட் பிரச்சாரத்தின் போது ஒரு சிங்கிள் ரோஸை வந்து ரெட் ரோஸை கொடுக்குறாங்க, இவர் வாங்கிக்கிறார்.
இந்த ரெண்டு வருஷமா பார்த்தீங்கன்னா இந்த இத்தாலிய பிரதமர் மெலோனியா அந்த அம்மாவோட ஒரு ஜோடி சேர்த்து வைக்கிறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் சங்கிக தான் பண்றாங்க.
ம் ஜோடி சேர்த்து வைக்கிறது.
அது ரொம்ப பெருமையா பண்றாங்க. அவங்களுக்கு இத்தனை நாள் கர்மயோகி விவேகானந்தர் மாதிரி அனுமார் மாதிரின்னு சொல்லிட்டு இருந்ததெல்லாம் போர் அடிச்சிருச்சா என்னன்னு தெரியல.
ம்
அவர் ஒரு ரொமான்டிக் ஹீரோவா காட்டுவதற்கு என்னென்னமோ வேலை பண்றாங்க. அதுல இதுவும் வருது. சரி, வந்து ரெண்டு நாள் உட்காரட்டும், என்ன பண்றாரோ பார்ப்போம். வழக்கமா வந்து எங்க போனாலும் கேமராவை கொண்டே கவட்டையில விடுறது ஒரு வேலையாகவே வச்சுட்டு இருப்பானுங்க.
ம் ஆமாம்
இது கடலுக்கு நடுவில் இருக்கக்கூடிய ஒரு பாறை.
ஆமாம்.
இங்க என்னென்னலாம் கூத்தடிக்க போறாங்க.
நல்ல வேளை வந்து அங்கேயாவது இருந்தால் பரவாயில்ல, இவர் வாட்டுக்கு ஏதாவது ரூமை கூமை போட்டு கர்நாடகா மாநிலத்துக்கு ஒரு எண்பது லட்ச ரூபா இப்போ பில்லை போட்டு விட்டு போனார்ல, அது மாதிரி தமிழ்நாட்டுக்கு காசும் கொடுக்காம செலவு வச்சு விட்டு போயிட்டாருன்னு வச்சுக்கோங்க.
ம் செலவு வைக்காம இருக்காரு.
அது போகிறேன் போகிறேங்கிற மாதிரி வந்து கடைசியில் இதையும் வச்சு விட்டு போனேன்னா நம்ம தலையில தான் விடியும்.
இன்னொன்று காந்தி பத்தி ஏதோ பேசி இன்னைக்கு ட்விட்டரில் ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்
காந்தின்னு ஒரு படம் வரலைன்னா காந்தி யாருக்குமே தெரிஞ்சிருக்காது.
ம்
எதிரில் ரெண்டு பேர் உட்காந்து ஆமா ஆமா அதையும் கேட்டுக்கிறாங்க.
क्या इस पचहत्तर साल में हमारी जिम्मेवारी नहीं थी क्या कि पूरी दुनिया महात्मा गांधी को जाने? कोई नहीं जानता, माफ करना मुझे। पहली बार जब गांधी फिल्म बनी तब दुनिया में क्यूरियोसिटी हुई, अच्छा ये क्या कौन है? हमने नहीं किया जी।
எனக்கு இவரை விட இவர் ஒரு உள்ளுக்குள்ளிருந்து தோன்றதெல்லாம் அடிச்சு விடுறாரு.
ம்
இவருக்கு இருக்கக்கூடிய கான்ஃபிடன்ஸ் ஒரு பக்கம், அதை கேட்பதற்கு ஒரு இது வேணும்ல, ஒரு will power.
ம்
இதெல்லாம் தாங்கி கேட்டுக்கிறாங்க. காந்தின்னு படம் வரலைன்னா காந்தி யாருக்குமே தெரிஞ்சிருக்காதுங்கிறதுல ஒரு விதத்தில் உண்மை அவருக்கு தெரிஞ்சிருக்காது.
ம்
அவர் குஜராத்திலேயே பிறந்திருந்தாலும் காந்திங்கிறவரை படத்தை பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேங்கிறது தான் அவர் தனக்கு நடப்பதை நமக்கு ஒரு இலக்கியவாதியா தேர்ட் பர்சன்ல தான் அவர் எல்லாத்தையுமே டீல் பண்றது அப்படி சொல்லிட்டு இருக்காருன்னு நினச்சிட்டு விட்டுறலாம்.
அப்படிங்கிற மாதிரி.
மறுபக்கம் ஒரு ground report, the tide has turn against B B J P across caste groups in U P. பாஜகவுக்கு எதிரான ஒரு அலை மாறி அடிக்கிறது.
ம்
உத்தரப்பிரதேசத்தின் சாதிய குழுக்களிடையே அந்த அலையை நாங்கள் பார்க்கிறோம் அப்படின்னு யோகேந்திர யாதவ் மூன்று நாட்கள் வந்து உத்தரப்பிரதேசத்துடைய தெற்கையும் வடக்கையும் கிழக்கையும் மேற்கையும் சுத்திட்டு வந்துட்டு அவர்கள் வயரில் ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறார். அதில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் வந்து எந்த அளவுக்கு நம்பகத்தன்மை உடையது அப்படிங்கிறதெல்லாம் நாலாம் தேதி தெரியுங்கிறத விட நாம் கொஞ்சம் மையமாகவே பேசுகிறோம், எலெக்ஷன் பேஸ் நடக்க நடக்க வண்டு முருகன்கிற மாதிரி ஸ்லோ டவுன் ஆகிறோங்கிறாங்க.
ம் ம்
நாங்கள் ஸ்லோ டவுன் ஆகிறோமோ இல்லையோ, உங்களுக்கு மனதிற்கு இனிய விதத்தில் உங்களுக்கு இதமாக பதமாக ஒரு செய்தி வேணும்னா வேணும்னா இந்த இந்த மாதிரி வயரில் வரக்கூடிய இந்த கட்டுரைகளை தான் படிக்கணும்.
பல்வேறு செய்திகளை கொண்டு வந்து தரோம்.
அதில் சில முக்கியமான விஷயங்களை தொட்டு காட்டியிருக்காங்க. அனானிமஸாக ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாயி பேசினார் யோகேந்திர யாதவிடம். கரப்ஷன் ரேட் வந்து உயர்ந்திருக்கிறது. எல்லாத்தை விட முக்கிய மிக முக்கியமான விஷயம், ஆர்எஸ்எஸ் ஆட்களை அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பொசிஷன்ல தேர்ந்தெடுத்து நிரப்புகிறார்கள். ரைட் லீனிங் கொலீகுகளுக்கு முக்கியத்துவம் அதிகமாக கொடுக்கப்படுகிறது. இவர்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய சாதிகளில் இவர்களுக்கு பாஜகவுக்கு வாக்களிக்க மாட்டார்கள் அப்படின்னு நினைக்கக்கூடிய அவர்கள் நினைக்கக்கூடிய சாதிய குழுக்களில் இருப்பவர்கள் சைட்லைன் பண்ணப்படுகிறார்கள். இது ரொம்ப ரொம்ப சிஸ்டமேட்டிக்கா இந்த இந்த விவகாரத்தை அவர்கள் நடத்துகிறார்கள். ஒரு உத்தரப்பிரதேசத்தில் வேலை செய்யக்கூடிய மாநில அரசு ஊழியர் அங்கு சிஸ்டமேட்டிக்கா ஆர்எஸ்எஸ் ஆட்கள் கீ பொசிஷன்ல நியமிக்கப்பட்டு தலித்துகளாகவோ அல்லது மார்ஜினலைஸ்டு கம்யூனிட்டியாகவோ இருப்பவர்கள் அரசு துறைக்குள் இருந்தால் அவர்கள் அதிலிருந்து சைட்லைன் பண்ணப்படுகிறார்கள். அதுதான் இங்க இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனையா இப்ப பாக்குறேன். இந்த எலெக்ஷன்ல என்னுடைய வாக்கு இதை பொறுத்து இருக்க போகுதுன்னு அவரு சொல்றார்.
ம் ம்
இது இன்னொரு பக்கம் என்ன ஆகுதுன்னா, பாஜக ஆதரவு நிலையில் நாங்கள் இருக்கிறோம், நாங்கள் பாஜக கட்சிக்காரர்கள்னு சொல்லிக்கிட்டே வேலை பார்க்குற கவர்மெண்ட் எம்ப்ளாயிகளுடைய எண்ணிக்கையை ரொம்ப அதிகப்படுத்தியிருக்கு. அப்படி வெளிப்படையா சொல்லிக்கிட்டதுனால தான் இவர்களுக்கு இந்த ப்ரிஃபரன்ஸ்லாம் கொடுக்குது. ஒவ்வொருத்தனையும் போய் அவன் யாருக்கு ஓட்டு போட்டான், வாட்ஸ்அப்பில் எந்த ஸ்டே எந்த கட்சியுடைய ஸ்டேட்டஸ்களை வைக்கிறான்னு பார்த்து இது கொடுக்கப்படுவதில்லை. வெளிப்படையாகவே நாங்கள் பாஜக ஆதரவு அதிகாரிகள்னு சொல்லிக்கிற கரசேவகர்களாகவே அட்மினிஸ்ட்ரேஷன்ல இருக்கக்கூடிய ஆட்களுக்கு இந்த ப்ரிஃபரன்ஸ்லாம் கொடுக்கப்படுகிறது. இது வந்து கிட்டத்தட்ட சோவியத் ரஷ்யா மாதிரி, நாசி ஜெர்மனி மாதிரியான இடத்துல பார்ட்டி ஒரு கட்சி ஆட்சி முறைக்கு வந்துரும்ல, கட்சி வேறு அரசு வேறுங்கிற இல்லாத ஒரு நிலைமை ஏற்பட்டுச்சுன்னா முழுக்க முழுக்க பார்ட்டி எடுக்கிறதா முடிவு.
ஆமாம்,
இந்த இரண்டு நாடுகளுடைய அன்றைய நிர்வாகத்திலும் பார்ட்டியுடைய
சீனாவில் இன்னைக்கு தான் நடக்குது.
பார்ட்டி ஃபர்ஸ்ட், பார்ட்டியில நீ என்னவா இருக்க, உன்னுடைய பதவி என்ன, அதை பொறுத்து தான் இந்த நிர்வாகத்துக்குள்ள உனக்கான செல்வாக்கு.
ஆமாம். ம்
கிட்டத்தட்ட அதை நோக்கி நாட்டை எடுத்துட்டு போறாங்க. உத்தரப்பிரதேசத்தை அவர்கள் அதற்கு தயார் பண்ணி வச்சுட்டாங்கிறது தான் இந்த ஸ்டேட்மெண்ட்டுக்குள்ள இருக்கிற விஷயம். இன்னொரு கண் தெரியாத முதிய மனிதர் ஒருவர், அவர் சொல்றார், நாங்க பி பிஎஸ்பியோடு இந்த முறை இருக்க போகிறோம், நாங்கள் அரிஜனர்கள், நாங்கள் அரிஜனர்களுக்கு தான் ஓட்டு போடுவோம், எங்களுடைய கட்சிக்கு தான் ஓட்டு போடுவோம், நாங்கள் ஐம்பது சதவீதம் இந்த நாட்டில் இருந்தால் நாங்கள் வந்து கவர்மெண்ட்டையே அமைச்சிருவோம், இங்கே நிலைமை அப்படி இல்லை, ஆனாலும் நாங்கள் பிஎஸ்பியோடு இருப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
ம்
ரெண்டாவது, ராம் மந்திர் மாதிரியான விவகாரம் பகுஜன்கள் மத்தியில என் கோயில் கட்டினா அதனால எனக்கு என்ன பயன், உள்ளே விட போற?
ம். உள்ளே விட போகிற.
எளிமையான கேள்வி. உத்தரப்பிரதேசத்தில் கணிசமாக இருக்கக்கூடிய தலித்துகளுக்கு இவர்கள் பெரிய சாதனையாக காட்டக்கூடிய அந்த ராம் மந்திரை பத்தி எந்த ஒரு பெரிய அபிப்பிராயமும் கிடையாது.
ம்.
எளிமையான கேள்வி என்ன, நீ அங்க என்ன பண்ண போற, என்னோட இடம் என்ன அந்த கோயில்ல அப்படின்னு சிம்பிளா முடிச்சுட்டு போயிடறாங்க. இது கடந்த முறை அவர்கள் பிஎஸ்பி ஆரம்பிச்சதுலேருந்து காணாத ஒரு வீழ்ச்சியை போன தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு சட்டமன்ற தேர்தலில் அது சந்திச்சது. பத்து சதவீதத்துக்கு குறைஞ்சிருச்சு இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
அதிலிருந்து எந்த எத்தனை அளவு மீண்டு வருகிறார்கள் அப்படிங்கிறது பகுஜன் சமாஜுக்கு இந்த தேர்தலில் உரசி பார்ப்பதற்கான வாய்ப்பு.
ஒரு ஆசிட் டெஸ்ட்டு. ம்
இன்னொரு BJP ஆர்கனைசர் ஒருத்தர், BJP கட்சிக்காக நான் வேலை செய்கிறேன், பிஜேபிக்காகத்தான் வாக்கு சேகரித்து கொண்டிருக்கிறேன், ஆனால் பர்சனலாக என்னுடைய வாக்கு பாஜகவுக்கு இல்லை அப்படின்னு இவங்ககிட்ட சொல்லியிருக்காங்க. இது மாதிரி எல்லா கட்சியிலும் இருப்பவர்களுக்கு எனக்கு இந்த கட்சியால் ஒரு அதிருப்தி இருக்கு, எனக்கு இது செஞ்சு தருவாங்கன்னு நான் எதிர்பார்த்து கட்சியில் இருந்தேன், இத்தனை வருஷமா இருந்தேன், எனக்கு செஞ்சு தரல, நான் வேலை செய்கிறேன், எலெக்ஷன் வேலை செய்கிறேன், கட்சி வேலை செய்கிறேனே தாண்டி எனக்கு நிம்மதி, எனக்கு ஒரு இந்த கட்சி மேலே விருப்பம் இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட் அது எல்லா பக்கமுமே இருக்கக்கூடிய ஒன்று தான்.
ம்
ரெண்டாவது, இதுதான் உண்மையான ஆன்டி இன்கம்பன்சி.
ம்
பாஜகவுக்கு வாக்களிக்கக்கூடிய, பாஜகவில் முழு நேர ஊழியராக இருக்கக்கூடியவர்களுக்கே இரண்டு முறை modi ஆட்சி, அது மூன்றாவது முறையும் தொடருவதுங்கிறது ஏதோ ஒரு விதத்துல போர் அடிக்குது.
ம்
மூன்று நாட்கள் இவர்கள் இதுக்காக சுத்தி இருக்காங்க. இதுல இவங்க சொல்ற முக்கியமான விஷயம், கடந்த முறை பாஜகவுக்கு எதிரான வேறொரு கட்சிக்கு வாக்களித்து விட்டு இம்முறை நான் பாஜகவுக்கு வாக்களிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபரை கூட எங்களால் மாநிலம் முழுக்க சந்திக்க முடியல. ஆனால் பாஜகவுக்கு கடந்த முறை வாக்களித்தேன், ரெண்டாயிரத்தி பதினான்கிலும் வாக்களித்தேன், பத்தொன்பதிலும் வாக்களித்தேன், இந்த முறை வாக்களிக்க போவதில்லை. அதற்கான காரணங்கள் எனக்கு சோசியோ பொலிட்டிக்கல், எக்கனாமிக் எல்லா தளத்திலும் வேலை வாய்ப்பாகட்டும், ஏதேதோ காரணங்களை சொல்லி இந்த முறை நாங்கள் வாக்களிக்க போவதில்லைன்னு சொல்லக்கூடிய நபர்களுடைய எண்ணிக்கை வந்து பெருசா இருக்கு. அப்போ கண்டிப்பாக இவர்கள் சொல்லக்கூடிய நம்பர், இந்தியா முழுக்க இவர்கள் நானூறுன்னு சொல்றதாகட்டும், உத்தரப்பிரதேசத்தில் ஸ்வீப்னு சொல்றதாகட்டும், அந்த நம்பரை அடைவதற்கான வாய்ப்பே இல்லை. புதுசாக எந்த கட்சியும் கூட்டணியில் இல்லை, இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள் அத்தனையும் சல்லி வேலை பார்த்து விரட்டி விட்டாங்க. இப்போது தனிமரமாக பாஜக நிற்கிறது. அவர்களுடைய உச்சம் என்பது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தான். அதையெல்லாம் தொடுவதற்கு, அதுவே முன்னூத்தி மூணு தான், அதையெல்லாம் தொடுவதற்கு இந்த முறை வாய்ப்பே இல்லை அப்படிங்கிறதான் இவங்களுடைய கன்க்ளூஷன்.
ம்
கூடுதலாக நம்ம இது எல்லாத்தையும் modi, amitshah, யோகி இவர்களை வைத்து மட்டுமே பார்க்கிறோம். பத்து வருடம் ஆட்சியில் இருந்த ஒரு பாஜகவுக்கு அந்தந்த மக்களவை தொகுதியுடைய எம்பி இருக்காங்கல்ல, அவர்கள் ஏற்படுத்தி வைத்திருக்கக்கூடிய ஆன்டி இன்கம்பன்சி இருக்குல்ல, அதற்காக வாக்களிப்பவர்களுடைய ஒரு பேட்டர்ன் இருக்குல்ல, அதை யாருமே இங்க கண்டுக்கிறது இல்லை. அந்த உத்தரப்பிரதேசமா அங்க ராம் மந்திர் கட்டியிருக்காங்க, modi அதே மாநிலத்தில் நிற்கிறாரு, அதற்காக பாஜகவுக்கு வாக்களிக்கிறாங்கிற லெவல்ல பாக்குறோம். அங்க இருக்கக்கூடிய பல்வேறு கம்யூனிட்டிகள், நிஷாத் மாதிரியான கம்யூனிட்டி, அவர்கள் மணல் அள்ளக்கூடிய தொழில் செய்யக்கூடிய ஒரு ஜாதினா அதை மொத்தமும் அவங்க கிட்ட இருந்து புடுங்கி சட்ட ரீதியாகவே இவங்களுடைய ஆட்களுக்கு, பாஜக ஆட்களுக்கு கொடுத்துருக்காங்க. எங்க பொழப்பே போயிருச்சு, நாங்கள் இந்த முறை அவர்களுக்கு வாக்களிக்க போவதில்லை. தாகூர்களில் இது மாதிரி, ராஜ்புத்துகளில் இது மாதிரி, ஒவ்வொருவருக்கும் தனித்தனியான பிரச்சனை. கேஸ்ட் வைஸ் ஒவ்வொருத்தரா பார்த்தோம்னா
இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி இப்படி தனித்தனியாக ஒவ்வொரு குரூப்பையும் பிரித்து தனக்கு பாஜகவினுடைய வாக்கு வங்கியாக மாற்றியது தான் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் மிகப்பெரிய ஒரு வெற்றியை அவர் பெறுவதற்கான காரணமாக இருந்துச்சு.
ம்
இந்த சோசியல் இன்ஜினியரிங்னு இவங்க சொல்கிறாங்க இல்லையா, இதைத்தான் அவங்க வந்து ரெண்டாயிரத்தி பதினாலில் ட்ரை பண்ணாங்க, வெற்றி பெற்றாங்க.
ம் ம்
ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் அதனுடைய உச்சத்துக்கு போனாங்க. இப்போ அதுவே அவங்களுக்கு குப்புற தள்ளி இருக்கு.
எந்த விதமான உணர்ச்சிகரமான பிரச்சனைகளும் இல்லாத ஒரு தேர்தல் அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட்.
ம்
அது உண்மைதான். இது இந்த ஒரு பிரச்சனைக்காக இந்த எலெக்ஷனா? அப்ப ராஜீவ்காந்தி மரணம் அப்படிங்கிறது ஒரு பல பேசுகளுக்கு நடுவுல நடக்கக்கூடிய ஒரு, அதற்காக ஒரு தேர்தல் நடக்குது. மிகப்பெரிய ஊழல், நிர்பயா ம் தேர்தல்,
இல்லை, இந்திரா காந்தி மரணம், அதுக்கப்புறம் தேர்தல் நடக்குது, நானூறு சீட்டு ஜெயிக்கிறாரு ராஜீவ்காந்தி.
யூபிஏ டூவை பொறுத்த வரைக்கும் வெல்ல முடியாத ஒரு அரசாங்கம். அந்த அரசாங்கத்துல ஊழல் வந்து வரலாறு காணாத உச்சலை உச்சத்தை தொட்டு விட்டது. ஊழலற்ற ஒரு அரசாங்கம், சுவிஸ் வங்கியில் இருக்கிற பணத்தை எல்லாம் எடுத்துக்கொண்டு வந்து மக்களுக்கு கொடுக்குறோங்கிற அளவில் ஒரு ஸ்டேட்மெண்ட்டை விட்டு அதற்காக ஒரு அலை.
ம்
இப்படி எந்த ஒரு தனிப்பட்ட பிரச்சனையும் இந்த முறை இல்லை. ஒருவே அப்படி ஒரு பிரச்சனையை உருவாக்கி இருக்க முடியும். இந்தியாவின் வரலாறு காணாத ஊழல்ங்கிறது இந்த பத்தாண்டு காலத்துல தான் நடந்திருக்கு. நேற்று கூட சொன்ன மாதிரி இன்சால்வன்சி பில்லுல மட்டுமே பத்து லட்சம் கோடி ரூபாய் மக்கள் பணத்தை வங்கிகளில் இருந்ததையெல்லாம் கார்பரேட்டுகளுக்கு தள்ளுபடி பண்ணியிருக்காங்க.
ஆமாம்,
இராணுவ பேரங்கள்ல ஊழல், அதானிக்கும் அம்பானிக்கும் கார்பரேட்டுகளுக்கு அள்ளி கொடுத்த பணம், இப்படி எல்லா ஊழல்களும் இருக்கு. இதை அத்தனையும் நம்பராக மாற்றி இந்த தேர்தலை ஊழலுக்கு எதிரான தேர்தலாக, ஊழலை ஒழிப்பதற்கான வாய்ப்பாக ஊடகங்கள் நினைத்திருந்தால் மாற்றி இருக்க முடியும். ஊடகங்கள் நடுநிலைமையோடு செயல்பட்டிருந்தால் இந்த தேர்தலும் அப்படிதான் இருந்திருக்கும்.
அப்படிதான் இருந்திருக்கும்.
ஆனால் ஊடகங்களை கைக்குள் வைத்துக்கொண்டு ஊழல்னு ஒன்று நடந்திருக்கு, அந்த நடந்த ஊழலை பற்றி எந்த ஊடகங்களும் பேசாமல் வெவ்வேறு டாபிக்குகளை, பாஜக விரும்பக்கூடிய டாபிக்குகளை பேசும்படியாக களத்தை வந்து அவங்க ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. ஒரு விதத்தில் இது உண்மைனாலும் ஒரு பிரச்சனைக்காக இந்த தேர்தல் நடந்திருந்தால் அந்த பிரச்சனை எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் பாஜகவால அதை தனக்கு சாதகமாக மாற்ற முடியும். ஏன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலேயும் நான் பார்த்த விஷயம் என்னன்னா, அங்கே போய் புல்வாமா தாக்குதல் மாதிரியான ஒன்று நடக்கிறதுனா அதை ஒரு நீங்க பிரச்சனையா எடுத்து வச்சா புல்வாமா தாக்குதல் ஏன் நடந்தது, இந்திய வீரர்கள் ஏன் பலியானார்கள், இதற்கு யார் பொறுப்பு, அப்படிங்கிற கேள்வியெல்லாம் வந்திருக்கணும்.
அதெல்லாம் மறைச்சிட்டு இவருக்கு நடத்திய எதிர்த்தாக்குதல், மேகத்துக்குள்ளே போய் நானே ஆர்டர் போட்டேன், மேகத்துக்குள்ளே மறைஞ்சு போங்க, அப்போ தான் எதிரி ராடார்கள் கண்டுபிடிக்க முடியாது.
ஆ அன்றைக்கு இருந்த அந்த கவர்னர் இப்ப வரைக்கும் கதறிட்டு இருக்காருல்ல, பாஜக நியமித்த கவர்னர் தானே அவர், அவர் இப்ப வரைக்கும் கதறிட்டு இருக்காரு.
ஆமாம், சத்யபால் மாலிக்.
ஆனால் ஊடகங்களின் துணையால இப்படி எது வந்தாலும் அதை அவர்களுக்கு பாசிட்டிவா, இல விழுந்திருக்கு, மிலிட்ரிக்காரன் செத்து இருக்கான், அத்தனை பேருடைய உயிர் போயிருக்கு, ஆனா அதனுடைய பழி பாஜக மேல விழவே இல்லை.
இல்லை, எங்களை வந்து இந்த மாதிரி தரை வழியாக கொண்டு போகிறாங்க, எங்களுடைய இந்த உத்தரவு வந்து எனக்கு சந்தேகத்தை வரவழைக்கிறது அப்படின்னு சொல்லி அரியலூரில் சேர்ந்த சிஆர் அந்த வீரர், துணை இராணுவப்படை வீரர் வந்து தன்னுடைய மனைவிட்ட சொல்கிறாரு.
ம்
அந்த அம்மா வந்து அப்போ தின தினத்தந்தியில் வந்து சொல்கிறாங்க, என் கணவர் நேற்று தான் ஃபோன் பண்ணார், ஃபோன் பண்ணும்போது இது இது வரைக்கும் இல்லாத ட்ரில்லாக இருக்குது, எங்களை எதுக்கு இவ்வளோ பேர் ஆயிரக்கணக்கான இராணுவ வீரர்களை இப்படி வந்து தர வழியாக மாற்ற மாட்டாங்க, இவங்க பண்ணுறாங்க, எனக்கு சந்தேகமாக இருக்குன்னு சொல்லியிருக்காருன்னு சொல்லி சொன்னாங்க.
ம்
அந்த அம்மா உடனே ஆஃப் பண்ணிட்டாங்க. அதுக்கு பிறகு அந்த அம்மா பேட்டி கொடுக்கல, ஏன்னா பெனிஃபிஷரி எதுவும் வராது பார்த்துக்குங்கம்மான்னு சொல்லி மிரட்டினா என்னன்னு தெரியல. அதோடு அந்த அம்மா பேச்சை நிப்பாட்டிடுச்சு. ஆனால் தினத்தந்தியில் கொடுத்த பேட்டி இருக்குது, இன்னமும் இருக்குது. அந்த அம்மா சொல்லாங்க, என் கணவர் என்கிட்ட நே ஃபோன் பண்ணி சொன்னார், எனக்கு சந்தேகமாக இருக்கிறது, இது இது வரைக்கும் இல்லாத ட்ரில் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி அந்த அந்த சொல்லியிருக்காங்கன்னு சொன்னது. இந்த மாதிரி வீர பாதிக்க அந்த அவர் இறந்து போயிடுறாரு. பாதிக்கப்பட்டவருடைய வாக்குமூலங்கள் முன்னாடியே வருது. அந்த மாநிலத்தினுடைய பொறுப்பாளராக இருந்த கவர்னர் வந்து இன்னைக்கு வரைக்கும் சொல்லிட்டு இருக்காரு, இது வந்து தேவையில்லை, நாங்கள் வந்து விமானங்களை கேட்டோம், ஒரு எட்டு விமானங்கள் ஒம்பது விமானங்களை கொடுங்க, நாங்கள் வந்து மாற்றிக்கிறோம்னு சொல்லி கேட்டோம், தரலை, நீங்கள் தரை வழியாக தான் மாற்றுங்கள்னு சொன்னாங்க. மேற்படி அந்த போய் modi விபத்து ஏற்படுத்தியே வெடித்த அந்த கார் வந்து ஒரு வாரமாக சுற்றிக்கிட்டு இருக்கு.
ம்
ஒரு சிவப்பு கலரு மாருதி எயிட் ஹண்ட்ரட் காருங்கிறத வந்து உளவுத்துறை வந்து ஏற்கனவே கொடுத்துட்டாங்க, கொடுத்துமே அந்த கார் வந்து ஒரு வாரமாக சுற்றிக்கிட்டு இருக்குது.
அப்ப இது திட்டமிட்ட படுகொலை, யாருடைய நலனுக்காக, எந்த எந்த கட்சியுடைய எலக்டோரல் நலனுக்காக இந்த தாக்குதல் நடத்தப்பட்டது, இத்தனை பேர் செத்தாங்கிறதே இல்லாமல் அதை பாஜகவுக்கான பாசிட்டிவாக மாற்றி அதை வைத்தே பிணங்களை வைத்தே எல்லையிலே ராணுவ வீரர்கள்னு வழக்கம் போல ஓலா ஓட்டி அவர்களால் ஜெயிக்க முடியுது.
படுகொலை. ம் ம்
அப்போ யானையோடு யானையை மோத விட்டால் அந்த யானையை ஒழிப்பது இவர்களுக்கு ரொம்ப சுலபமா இருக்கு.
சுலபம்.
ஏன்னா இவங்களுக்கு கையில மீடியா இருக்கிறது.
அதான்
ஆனால் இந்த முறை நடந்திருப்பது ஆயிரம் எறும்புகள் லட்சம் எறும்புகள் சேர்ந்து அதை அரித்து சாய்க்கக்கூடிய ஒரு சினாரியோ.
ஒரு ஆமாம்.
இதில் ஒரு வாய்ப்பு அமையுமா அப்படிங்கிறதான் இருக்கக்கூடிய கேள்வி.
இப்போ இவருடைய கட்டுரையிலே என்ன சொல்கிறாங்க, திரும்ப திரும்ப பல்வேறு அமைப்புகளும் எதிராக தான் இருக்குது.
ம்
அதாவது இந்த அமைப்புகள் ஒன்றுக்கு ஒன்று, ஒரு தலித் அமைப்போ ராஜபுத் அமைப்போ ஒன்றுக்கு ஒன்று இயந்து போகக்கூடிய அமைப்புகள் கிடையாது, முரணான அமைப்புகள். ஆனால் அவர்கள் முரண் இவ அவர்களுக்குள்ளே இருக்கக்கூடிய முரண்கள் இருந்தாலும் அவங்க பாஜகவை எதிர்ப்புங்கிறதுல பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி இருக்காங்கிறத அந்த கட்டுரை சொல்லக்கூடிய.
இப்போ நம்ம அந்த தமிழ்நாட்டில் வந்த அந்த டிசம்பர் ரெண்டாயிரத்தி நாலு சுனாமி இருக்குல்ல, நூறு அடிக்கு ஏறி வர்றது, அப்படியான சுனாமிகள் வேற.
ஆமாம் ஆமாம்
ஜப்பானில் ரெகுலராக வருது இல்லை, அது வந்து ரொம்ப அமைதியாக வரும்.
ஆமாம் ஆமாம்
அது கரையை தொடர வரைக்கும் அதில் அவ்வளோ பெரிய ஆபத்து இருக்குன்னே சர்ஃபிங் பண்ணுற அளவுக்கு இருக்கும். ஆனால் அது வந்து கரையை தொடும்போது தான் அதனுடைய ஆபத்து என்னன்னே புரியும். அப்படி ஒரு அலை என்ன சொல்றது, சத்தமில்லாத ஒரு அலை இருக்கிறது அப்படிங்கிறது இந்த கட்டுரையுடைய முடிவு.
ம்.
நாலாம் தேதி தெரிய போகிறது.
தெரியும்.
இன்றைக்கு சுமந்த்ராமன் ஒரு ட்விட்டு போட்டிருந்தார். அதில் ஒரு சுவாரஸ்யமான விஷயம், திராவிட இயக்கத்துடைய ஜீனியஸ் தன்மை என்ன என்றால், உண்மையிலேயே ஒடுக்கப்பட்ட நபர்களிடம் தங்களை ஒடுக்கியது ஒரு இமேஜினரி எனிமி பார்ப்பனர்கள் என்று சொல்லி நம்ப வைத்து அதன் மீது கிட்டத்தட்ட அரை நூற்றாண்டுகளுக்கு மேலாக ஆட்சி செலுத்தி வருகிறார்கள்.
ம்.
தலித்துகளுக்கு ஊர் பகுதிகளில் தமிழ்நாடு முழுக்க தலித்துகள் மீது சாதிய வன்முறையை செய்வது அத்தனையுமே வந்து இடைநிலை சாதியினர், ஆண்ட சாதியினர். இதில் பிராமணர்களே கிடையாது. பிராமணர்கள் எந்த தலித்துகளையும் ஒடுக்குவதே கிடையாது. ஆனால் இங்க தமிழ்நாட்டில் அரசியல் என்னவா இருக்குன்னா, எல்லாத்துக்கும் எதிரியாக இந்த கேஸ்ட் சிஸ்டத்துடைய பெரிய பிரச்சனையாக அதை இயக்கு கொண்டிருப்பவர்களாக பிராமணர்களை கட்டமைத்து, இது வந்து அந்த சாய் தீபக் சொன்னான் இல்லையா, எக்ஸோடஸ் ஒன்று நடந்துருச்சு, எங்களை எல்லாம் வந்து பத்தி விட்டாங்கன்னு, அதனுடைய ஒரு தொடர்ச்சி.
ம். பத்தி விட்டாங்க.
இமேஜினரி எனிமி அவங்க. அவங்களுக்கு இங்க வந்து எந்த சாதியை ஒடுக்குமுறை அவங்க கண்டுபிடி சாதின்னு ஒன்றை கண்டுபிடிச்சாங்களே தவிர, இப்போ ஓப்பன்ஹைமர் எப்படி பாம்னு ஒன்றை கண்டுபிடிச்சாரே தவிர கவர்மெண்ட்டுக்கு தானே பாம்பை போட்டுச்சு, ஓப்பன்ஹைமருக்கு ஒன்றும் தெரியாதே.
ம். ம். அவர் என்ன தெரியாது.
அது மாதிரியான ஒரு இடத்துக்கு கொண்டு வந்து நிறுத்துறாங்க.
இப்போ மனு வந்து ரூல்ஸு தான் எழுதுறாரு.
ம்,
அந்த ரூல்ஸை நடைமுறைப்படுத்துறது வந்து சத்திரியர்கள்.
நீங்க தானே, அவன் என்ன வேணா எழுதுவான்யா, உன்னை யார் அதை ஃபாலோ பண்ண சொன்னது?
நான் ஆ நாட்டினுடைய ராஜா தானே ஃபாலோ பண்ணுறாரு.
ம்.
அது தானே. அதாவது மொச்சக்கொட்டை புளிக்குழம்பை இவர் வச்சிருவாராம், சாப்பிட்டுட்டு பூரா குசுவை போடுவாங்களாம். பிரச்சனை வந்து எவன் சமயக்காரன் இன்னைக்கு மொச்சக்கொட்டை புளிக்குழம்பு வைக்கலான்னு முடிவு பண்ணானோ அவன் தான் வந்து இவ்வளோ பிரச்சனைக்கு காரணங்கிறது தெரியாது. சாப்பிட்டவன் தான் பிரச்சனை. சாப்பிட்டு நீ இவன் அவன் பக்கத்தில் படுத்தேன், அவன் பக்கம் இவன் பக்கத்தில் படுத்தேன், நாறிட்டு கிடக்குறாங்கிறத வந்து ரொம்ப நாசூக்காக இவர் வந்து நசுக்கி விடுறாரு.
ரெண்டாவது, இடைநிலை சாதியினரின் சாதி வெறிக்கு தமிழ்நாட்டில் தமிழ் சூழல்ல எங்கேயாவது மீடியா, கலை இலக்கிய தளம், சினிமா இதிலெல்லாம் ஒரு பாதுகாப்பு கிடைக்குதா?
ம். ம்.
இடைநிலை சாதியினர் ஆதிக்கம் செலுத்துகிறது நல்ல விஷயம், தலித்துகள் இங்கே தான் இருக்கணும் அப்படியெல்லாம் இன்னைக்கு சினிமாவில் பேச முடியுமா?
ம். ம்.
முழுமையாக இந்த மாதிரியான சாதிய ஒடுக்குமுறையை ஆதரித்து எங்கேயாவது படம் எடுக்கப்பட்டுச்சா?
ம்.
பராசக்தி காலம் தொட்டு இதற்கெல்லாம் எதிராக கலை இலக்கிய தளத்தில் இயங்குவதுதான் தமிழ்நாட்டுடைய தன்மையாக இருந்திருக்கிறது. போலீஸ் அல்லது நீதித்துறையில் ஆண்ட சாதிகள் அல்லது இடைநிலை சாதிகள் தலித்துகளை ஒடுக்குவதற்கு நியாயம் கற்பிக்கும் விதமாக ஒரு சப்போர்ட் எங்கேயாவது கிடைக்குதா?
ம்.
இப்போ இந்த தீபக் ராஜா படுகொலை இருக்குல்ல, இது சாதிய ரீதியான படுகொலையா இரண்டு கேங்குகளுக்குள் நடக்கக்கூடிய ரத்த சரித்திரா லெவல்ல இருக்கக்கூடிய கேங்வாரா, பசுபதி பாண்டியன் இந்த சுபாஷ் பண்ணையார் குடும்பத்தை கேங்குகளுடைய சண்டையாங்க ரெண்டாவது. இது எது நடந்தாலும் அவர்களுக்கு பின்னாடி எப்பேற்பட்ட சாதி இருந்தாலும் இன்னைக்கு வந்து பிடிச்சி உள்ள வச்சிங்க, அடிக்காதீங்க, கோர்ட்ல கொண்டு போய் நிறுத்துங்க, இப்படிதான் சொல்லக்கூடிய நிலைமை இருக்கு.
ம்.
சாதியானவ படுகொலைகள் தொடர்ச்சியா நடக்கும் போதும் யுவராஜ் மாதிரியான அந்த சாதியுடைய பிரைடாக இங்க மாத்திட்டு இருக்காங்க சாதி வெறியர்கள்.
ஆமாம்.
அவரை வந்து ஒரு ஐக்கானா மாத்திட்டு இருக்காங்க ஜெயிலுக்குள்ள இருந்தாலும். ஆனாலும் அதிமுக ஆட்சி காலத்துல அவரை விடுவிக்கிறதுக்கு எத்தனையோ முயற்சிகள் பண்ணாலும் திமுக வந்த பிறகு வழக்கு நடத்தப்பட்டு இறுதி தண்டனை வாங்கி கொடுக்கப்பட்டிருக்கு.
ஆமாம்.
இதே பார்ப்பனர்களுடைய சாதி வெறிக்கு கடந்த வாரத்துல நடந்த உதாரணம் என்ன?
ம்.
அதற்கு சட்ட பாதுகாப்பு கிடைக்குதா இல்லையா?
ம்.
எச்சையில புரள்றேன்னு நீ ஒரு புரளுன்னு ஒரு சாதி வெறிய காட்டுற.
அது நூறு வருஷமா, நீ இப்போ ரொம்ப ஆயிரம் வருஷமானா கூட பரவாயில்ல, நூறு ஆண்டுகளாக இருக்கக்கூடிய பழக்கம்தான்.
ம்
ஆனால் நூறு ஆண்டுகளாக இருந்தாலும் எவ்வளோ கேவலமான ஒரு பழக்கம். அதுக்கு முட்டு கொடுக்க வந்து அதிமுகவில் இருக்கக்கூடிய பொறுப்பில் இருக்கவங்க கூட வந்து இப்போ முட்டு கொடுக்குறாங்க. இதெல்லாம் வந்து எல்லா சாதியினரும் உருளலாம்.
கட்சிகள் அதை நியாயப்படுத்துது. இவங்க கூட சுத்தக்கூடிய ஆட்கள் பாஜக இதுல கருத்தே சொல்லாம ஆள் அனுப்பி வக்கீல் அனுப்பி கோர்ட்ல கேஸ் போடுற வேலையை மட்டும் பாக்குது.
ம். ஆமாம்,
எந்த ஜட்ஜு கிட்ட போகணுங்கிற அளவுக்கு பாஜக அதை தீர்மானம் பண்ணுது.
பிளான் பண்ணி பண்ணுறாங்க.
நீதித்துறையில இந்த எச்சிலில் புரளும் இழிவான சடங்குக்கு பாதுகாப்பு கிடைக்குது.
அதாவது சட்டத்தை மீறி ஏற்கனவே வந்து ஒரு பெஞ்சில் கொடுத்துருக்க இரண்டு நீதிபதிகள் கொடுத்த தீர்ப்பை வந்து மீறி ஒரு தனி நீதிபதி வந்து கொடுக்குறாரு, தீர்ப்பு கொடுக்குறாரு.
ம் ஊடகங்கள்ல இதுக்கு தே இது வந்து எல்லாரும் தான் உருளலாம், உருளணும்னு விரும்பினவனை நீங்க ஏன் போய் தடுக்கிறீங்க?
ம். ம்.
அதெல்லாம் தனிப்பட்ட உரிமையை தடுப்பதாக தானே இதுக்கு ஒரு நொரநாட்டியம் எழுதுவதற்கு ஊடகங்கள் வருகிறது. அப்போ பார்ப்பனர்களுடைய சாதி வெறிக்கு தான் இன்றைக்கு சட்ட பாதுகாப்பு கிடைக்குது.
ம்.
மற்றதெல்லாம் தப்புனா தப்புன்னு சொல்லப்படுது.
ம்.
அதுக்கு கலாச்சாரம் பண்பாடுன்னு பேர் வைக்கணும், அது நடக்கணும், அதை தடுக்கக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அவர்களுக்கு பாதுகாப்பு கிடைக்குதுன்னா எது முதல்ல அடிக்கப்பட வேண்டியது? ரெண்டாவது, பார்ப்பனர்களின் இடம் ஓபிசிகளால் எடுக்கப்பட்டு பகிர்ந்து கொள்ளப்பட்டு இருவரும் சேர்ந்து, அல்லது முன்பெல்லாம் பார்ப்பனர்கள் ஒடுக்கியது போல இன்றைக்கு ஓபிசி ஆட்கள் தலித்துகளை ஒடுக்குகிறார்கள் என்கிற குரல் வேற. ஆனால் sumanthraman மாதிரியான ஆட்கள் சொல்லுவது என்னன்னா, இமேஜினரி எனிமிங்கிறான், எங்களுக்கு அதுல பங்கே இல்லைங்கிறான்.
ம். பங்கே இல்லை, கற்பனையை நீங்களா நினச்சிக்கிட்டு நாங்கள் என்னப்பா பண்ணுறது? எவ்வளோ பெரிய நீ.
இப்போ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் அத்தனை பேரையும் அவ்வளவு மடையர்களாக நினைப்பதா?
ஆ.
இன்னைக்கும் வந்து சென்னைக்கு குடிபெயர்ந்து வர தென் மாவட்டங்கள்ல வரக்கூடிய ஆட்களை சாதி பார்த்து இங்க வீடு கொடுக்கறது பார்ப்பனர்கள் எத்தனை வேலை பண்றாங்க.
ம்.
சைவம் சாப்பிட்டா தான் நாங்க கொடுப்போம். வெவ்வேறு விதங்கள்ல சென்னை மாதிரியான சாதி வந்து அவ்வளோ பார்க்கறதுக்கு வாய்ப்பு கிடைக்காத ஒரு பெருநகரத்துல கூட வீடு கொடுப்பதில்
இல்லை, நகரங்களை நோக்கி பிற்படுத்தப்பட்டவனோ அல்லது மிகவும் பிற்படுத்தப்பட்டவனோ, இன்னும் சொல்லப்போனால் பட்டியலின மக்களை இடம்பெறுவது நகரங்களை நோக்கி, பொதுவாக நகரங்களை நோக்கி இடம்பெறுவது எதுக்காகனா கிராமங்களில் இருக்கக்கூடிய சாதிய இறுக்கம் தான். அந்த சாதிய இறுக்கத்துலேருந்து தப்பிச்சு வரணும் தான் அவன் நகரங்களை நோக்கி வராங்க. வந்தால் இங்கே பிராமின் சொல்லி போர்டு தொங்குது, வெஜிடேரியன் சொல்லி இப்போ மாற்றிக்கிட்டாங்க, வெஜிடேரியன் சொல்லின்னு மாற்றிக்கிட்டு போர்டை தொங்க வைக்கிறாங்க. இது இது யார் பண்ணுறா?
சுமந்திராமனுக்கு தெரியாதா?
இல்லை, ஒரு சின்ன உதாரணம் சொல்லுவாங்கல்ல, நீங்கள் வந்து ஒருத்தனை போய் அடிச்சிட்டிங்கன்னா அவன் திருப்பி அடிப்பான்.
ம்
நீங்கள் பாப்பானை பிடிச்சி சப்புன்னு அரைஞ்சிங்கன்னா அவன் ப்ராப்பராக ஒரு பெட்டிஷன் எழுதுவான்.
ம்
நீ அடித்ததை தாண்டி நீ வேற என்னென்னலாம் பண்ண, அவன் வீட்டில் வந்து இதை எடுத்துட்டு போன, கையை பிடிச்சி இழுத்தேன்னு எல்லா மாதிரியும் எழுதி அவன் பேச்சு எங்கே எடுபடுமோ அங்கே கொண்டு போய் போட்டுருவான்.
ம்
இப்போ சாதிய சிடுக்குகள்லாம் இருக்கு, இடைநிலை சாதியினர் தலித்துகளை ஒடுக்குகிறார்கள் அடிக்கிறார்கள்னா அவங்களுடைய கூறு அந்த மாதிரி இருக்கு.
ம் இப்போ நம்ம ஒரு
ஆனா இவன் என்ன பண்றான், இவனுங்க அதிகாரத்தில் உட்கார்ந்து கொண்டு இடபிள்யூஎஸ் மாதிரியான சட்டங்களை கொண்டு வந்து சட்டம் போட்டு இல்லை நீ அவன் அதாங்க, மற்றவன்லாம் கையால் அடிக்கிறான், கத்தியால் அடிக்கிறான், எல்லாமே கண்ணுக்கு தெரியற அளவுக்கு அடிக்கிறான்.
ஆமாம்
இவன் மட்டும்தான் அரூபமா மூவாயிரம் வருஷமா அடிச்சுட்டு இருந்திருக்கான்.
அடிச்சுக்கிட்டு இருக்கான்.
அதைத்தான் அவன் வேறு வார்த்தைகள்ல இமேஜினரி எனிமின்னு அவன் அவனை அறியாமலே வெளியே சொல்லிடுறான்.
அதாவது இன்னொருத்தன் கையை தூக்கி அடிச்சு விட்டு, இப்போ நம்ம சின்ன பிள்ளையில விளையாடுவோம்ல, நானா அடித்தேன் இந்த கை தானே அடிச்சதுன்னு, அது மாதிரியான வேலையை தான் இந்த ஆள் பார்க்குறது.
நாளை சந்திப்போம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.